வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணியிருப்பீங்க. புக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து சப்மிட் பண்ணியிருப்பீங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு மெயில் வரும்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் ஸ்லாட்டு, அதாவது நம்ம போய் நம்ம லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு எந்த டேட்டு எந்த டைமில் வந்து நம்ம போயிட்டு கன்வெர்ட் பண்ணிக்கலாங்கிறது ஒரு மெயில் ஒன்று அனுப்புவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மெயில் எப்போ வருங்கிறது நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும் பொழுது டாப்பில் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த இதை நல்லா படித்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, submit this licence conversion form, after completion you will receive an auto reply acknowledgement you in your மெயில்னு சொல்லியிருப்பாங்க, இமெயில்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெயில் வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகி வந்திருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். அதாவது உங்களுடைய சப்மிட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். அதுக்கு அடுத்து வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, டிராஃபிக் போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸில் will assess your application and verify your eligibility to convert your foreign driving licence. அதாவது உங்கள் லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டியாக இருக்கீங்களா அப்படிங்கிறத அவங்க வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்து மூணாவது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா, you will be contacted on the outcome of the assessment by email அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், மதிப்பீடு செய்து முடிஞ்சதுக்கு அப்புறம் மின்னஞ்சல் மூலமாக உங்களை வந்து தொடர்பு கொள்வாங்க. அவங்க அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து மெயில் சென்ட் பண்ணிடுவோம். சென்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இது மெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த டேட்டில் ஸ்லாட் அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க அந்த இமெயில் மூலியமாக வந்து உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க. மேலும் வந்து எதுவும் தகவல் வந்து உங்கள்கிட்ட தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க வந்து உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோதான். நான் ஆல்ரெடி ஒரு ஆளுக்கு வந்து நான் பண்ணியிருக்கேன், புக் பண்ணிட்டேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் வரல. மெயில் வந்துச்சுன்னா நான் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த இது வந்து நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கவும் தான் நான் இந்த வீடியோவில் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். எப்போ வரும் மெயில், எப்போ வரும்னு கேட்டுட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோவே நான் மேக் பண்ணேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கண்டிப்பாக அந்த ரிப்ளை மெயில் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோவில் தெளிவாக நான் சொல்லிடுறேன். ஆறு வாரத்துக்குள்ளே வந்துடும். ஆனால் எப்போ இந்த டேட்டில் தான் வருங்கிறது சொல்ல முடியாது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கேட்டனால தான் நான் வந்து இந்த வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.